இந்த கல்யாண வீடு, சடங்கு வீடு, கோயில் திருவிழா இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெண்கள் எல்லாம் ஒரே மாதிரி சேலை உடுத்திருப்பாங்க. ஆண்கள் எல்லாம் ஒரே மாதிரி ஒரே கலர்ல சட்டை போட்டு ஒரே கலர் கரை வச்ச வேட்டி உடுத்திருப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாமன் மச்சான் எல்லாருக்கும் ஒரு கலர் சட்டை வேட்டி, அப்புறம் அண்ணன் தம்பிக்கெல்லாம் ஒரு கலர் சட்டை வேட்டி, அப்புறம் இந்த மச்சான் பொண்டாட்டி கொழுந்தன் பொண்டாட்டி எல்லாருக்கும் சேர்த்து ஒரே கலர்ல சேலை, அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் ஒரு கலர் சேலை, மதினிமார்களுக்கெல்லாம் ஒரு கலர் சேலை அப்படின்னு சொல்லி அந்த குடும்பமே ரொம்ப பார்க்க அழகா இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வழக்கம் கிடையாது. ஒரு பொருளாதாரத்துல கூடினவங்க, வளர்ந்தவங்க அவங்க ஒரு மாதிரியான உடை அணிஞ்சிட்டு வருவாங்க. கொஞ்சம் பொருளாதாரத்துல குறைஞ்சவங்க, ஒரு நடுத்தர பொருளாதாரத்துல இருக்கவங்க அவங்க ஒரு மாதிரி உடை அணிஞ்சிட்டு வருவாங்க. ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துகிட்டே இருக்கும் அந்த இடத்துல. ஆனா இப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உடை அப்படிங்கிறப்ப அது உடை நாகரிகம் அப்படிங்கிறத தாண்டி உறவுகளுக்கு இடையான ஒரு அன்பு பெருக்கின் ஆரம்பமா இருக்கு. எப்படி அப்படின்னா, என்னதான் என்னால செய்முறை குறையா செய்ய முடிஞ்சாலும் என் தம்பி, எங்க அக்கா தங்கச்சி எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே விலையில ஒரே கலர்ல சேலை எடுத்து கொடுத்துட்டான் அப்படிங்கிறப்ப அந்த சின்ன மகிழ்ச்சி அந்த உறவை தக்க வைக்கும். அப்படியான ஒரு உடை நாகரிகம் வரவேற்பிற்குரியது. மகிழ்ச்சி. நன்றி.